ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கான வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நம்ம தோட்டத்தோட அறுவடை தான். அறுவடை அப்படின்னா ரொம்ப பெருசாக வந்துட்டு கிலோ கணக்கில் காய்கறிகள் பறிக்கிறோம் அப்படின்றது கிடையாதுங்க. இப்போ தான் வந்து நம்ம ஆடிப்பட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு செடிகள் வந்து நாற்றுகளாக மாற்றி வச்சுருக்கோம். அந்த செடிகள்லாம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. அங்கங்கே 1-2 காய்கறிகள் இருக்குங்க. அந்த காய்கறிகள் தான் பறிக்க போகிறோம். ஸோ நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தால் காலிஃப்ளவரும் அறுவடை பண்ண போகிறோங்க. ஸோ பூ வந்து நல்லா வளர்ந்து கொஞ்சம் முத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு அறுவடை பண்ணுறேன். இது இல்லாமல் சம்மங்கி பூக்கள் வந்துட்டு ஒட்டுக்கா ஒரு 5-6 பூக்கள் வந்து பூத்துருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்மெல்லும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்போ அறுவடை அப்படின்னாலுமே நம்மளோட குட்டி வந்து கூட வந்துடுவாங்க. அந்த குட்டி ஒரு பையன் ஒன்று எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகள் பறித்து போட்டு போகிறது அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னென்ன காய்கறிகள் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு grow bag, seeds, flower seeds, drain cell mutton எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ ஸ்டார்டிங் உள்ளே போனதுமே பார்த்துட்டிங்கன்னா பச்சை மிளகா செடி தான். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரீபோர்ட் பண்ணி வச்சதுன்னு நினைக்கிறேன். நிறையவே காய்கள் வருதுங்க. இதுக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பூக்கள் வருது, உங்களுக்கு வந்து காய்கள் வரல அப்படின்னா, காய்களாக மாறல அப்படின்னா இந்த மாதிரியான உரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு என்னென்ன டிப்ஸ் அண்ட் கேர் பண்ணணும் அப்படின்றது போட்டிருந்தேன். அந்த செடியிலேருந்து வர காய்கறிகள் ஃபஸ்ட்டு அறுவடை எடுக்கிறோம். ஒரு வாட்டி பூத்துச்சு அப்படின்னா நிறைய பூக்கள் இருக்கும். ஸோ அது வந்து எல்லாமே பிஞ்சாக இருக்குங்க. இப்போ தான் ஓரளவுக்கு பெரிய சைஸ் காய்கறிகள் மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு பறிக்கிறோம். அக்ரி இன்டெக்ஸில் வாங்கிட்டு வந்த இந்த கிளாடியோலஸ் கிழங்குகள், அதுக்கப்புறமா பெருவள்ளி கிழங்கு இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கொக்கோபீட்டில் தான் நம்ம வந்து வச்சுருந்தோம். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து துளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது ஒரு கிழங்குல வந்துட்டு நல்லாவே வந்து வளர்ச்சி இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ பெருவள்ளி கிழங்கு நம்ம வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சமாக கண்ணு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தோம். அதுவும் வந்துட்டு கொஞ்சம் வேர் போட்டு நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த காலிஃப்ளவர் அறுவடை பண்ண வந்திருக்கோம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா போன ஆடிப்பட்டத்தில் போட்டது. அந்த விதைகள் முளைச்சி வந்து அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. அப்புறம் இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லாவே பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூவோட சைஸ் வந்து இவ்வளோ தான். ஸோ இதுவே வந்துட்டு கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சு. ஆனால் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்த சைஸ் தான் வரும். ஏன்னா நம்ம வந்து பெருசாக எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போடாதனால நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சகாவியம், மீனமிலமெல்லாம் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு டீசெண்டான சைஸ் தான். ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள டீசெண்டான சைஸ் தான் வருது. ஆனால் நம்ம வந்துட்டு நார்மலாக கடையில் ஒரு கிழங்கு ஒரு பூ வாங்குறதுக்கு இது வந்து 2 பூ 3 பூ இருந்தால் தான் வந்து பத்துற மாதிரி இருக்கும். அடுத்ததான் இந்த சிவப்பு முள்ளங்கிங்க. ரொம்ப நாளாக போட்டிருந்தேன். ரொம்ப அதை வந்து மாற்றி வைக்கிற கூட டைம் இல்லை. ஸோ அதுக்கான பாட்டு வந்து செட் ஆகலை அப்படின்னு இருந்தேன். ஸோ அதுலேயே விட்டுட்டேன். அதுலேயுமே வந்து இப்போ ஓரளவுக்கு முள்ளங்கி வந்து திரட்சியாகவே வந்து வந்திருக்கு. ஸோ இன்னொன்று வந்து அந்த பக்கம் இருக்கும், அதையும் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்.
இங்கே கோயம்புத்தூரில் பார்த்துட்டிங்கன்னா மழை வந்துகிட்டே தான் இருக்குது. பெருசாக வந்துட்டு வெயில் வரக்கான வாய்ப்புகளே இல்லை. ஒரு 2 நாளாகவே வந்துட்டு அவ்வளோ மழை. அந்த சிவப்பு பூ இருக்கு இல்லையா, ரோஜா பூ, ஒரு 2 நாள் முன்னாடி பூத்ததையுமே வந்து இப்போ வந்து பறிச்சுக்கலாம். ஸோ அடுத்த பூவுமே வந்துட்டு மொட்டு வந்து விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்த பூவுமே தயாராக இருக்குது. இப்போவே வந்துட்டு அந்த பூக்களை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவே வந்துட்டு இந்த மழைக்காலங்கள் இருக்கு இல்லையா, ஸோ மழைக்காலங்களில் நம்ம என்ன தான் செடிகளில் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டாலுமே இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிறது வந்து ரொம்பவே காமன் ஆயிடுச்சுங்க. இந்த தொட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம தேங்காய் சில்லு போட்டு மூடி தண்ணி வெளியில் போகிற மாதிரி பிளான் பண்ணி தான் வந்து வச்சுருந்தோம். ஆனாலுமே வந்து மழை வந்துகிட்டே இருக்கறனால ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி நின்றுச்சு. நீங்கள் உங்களோட தோட்டத்தில் தொட்டிகளில் இந்த மாதிரி தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது வடியும் அப்படின்னு விட வேண்டாம். அப்போவே நீங்கள் பார்க்கும்போதே வந்துட்டு கீழே தட்டி விட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றிடுங்க. அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் வேரழுகல் நோய் வராமல் இருக்கும். அந்த தண்ணி வந்து கீழே எப்போ வடியும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை வடிகிறதுக்குள்ளே அந்த செடி வந்துட்டு வாடி போச்சு அப்படின்னா கூட நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் இந்த கொடி வகைகளெல்லாம் வந்துட்டு சூப்பராக படர ஆரம்பிச்சிடும். நல்லா தள தள தளன்னு வளர ஆரம்பிச்சிரும். இதுவே நீங்கள் கொடி அவரையெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நமக்கு பூக்கள் பூக்காது. ஸோ அது வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்தாலுமே இந்த டைமில் நமக்கு பூக்கள் பூக்காது. நமக்கு வந்து நவம்பர் டைம் ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இந்த இப்போ வளர்ந்துருக்கக்கூடிய கொடிகள் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டாலுமே அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அந்த நம்ம கட் பண்ண இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கணுக்களில் வந்துட்டு இன்னும் கொடி வந்து அடர்த்தியாக படறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மழைக்காலங்களை கவாத்து பண்ணுறதுமே ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க. பண்ணி விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா செழிப்பாகவே அந்த செடி வளரும். ரெயின் லில்லியும் வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்துட்டு நான் புதுசாக இந்த வாட்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா டபுள் பெட்டல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து அந்த பாலினேஷன் மெத்தட் தான். ஸோ பாலினேட் பண்ணும்போது அதுலேருந்து விதைகள் வந்து இதில் வந்து டபுள் பெட்டல் நம்மளாம் அது வந்து மேனுவலாக க்ரியேட் பண்ணுறது தான். நிறைய பூக்கள் வந்து பூக்க மொட்டுகள் ரெடியாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு 2 பூக்கள் பூத்திருக்கனால ஸோ இந்த மெத்தட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி வருது அப்படின்னு பார்க்கலான்றதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி மழை வந்துகிட்டே இருக்குது. மழையாக தான் இருக்குது எப்போவுமே. வெயில் வரதே வந்து ரொம்ப ரேராக இருக்கனால கீரைகள் நிறையா வந்துருச்சு. நிறையா புது புது கீரைகள் எல்லாமே சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ நம்ம வந்து பறித்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு கீரைகள் வந்து அறுவடை பண்ணல. ஸோ கடைசியாக ஃபைனல் டச் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக பிரண்டை இருந்துச்சு. ஸோ இலை பிரண்டை, முப்பிரண்டைன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து கொஞ்சம் படர்ந்துருந்துச்சு ஃபஸ்ட்டு ஒரு அறுவடைக்கு அப்புறம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்தனால அதையும் பறிச்சிட்டோம். ஃபைனல் டச்சாக கொஞ்சம் சம்மங்கி பூக்கள், ரோஜா பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய தோட்டத்தோட இந்த வாரத்துக்கான அறுவடை. இனி செடிகள்லாம் நல்லா வளர்ந்து கொஞ்சம் பிஞ்சுகள்லாம் பொடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி அடுத்த அறுவடை பண்ணும்போது அந்த அறுவடை வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.